Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஷார்ட் செயின் வித் பெண்டன்ட் பார்க்க போகிறோம். எல்லாமே நியூ நியூ கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டர்ஃப்ளைல கீழே குட்டியாக ஒரு ஹேங்கிங் தொங்குற மாதிரி அழகாக இருக்குது. அதில் வந்து கல் இருக்குது. ஒரு ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு 490 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர இந்த செயினை அந்த பட்டர்ஃப்ளை பெண்டன்ட் வந்து மல்டி கலர் இருக்குது, ரூபி வித் ஒயிட்டுமே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது ரூபி வித் ஒயிட்டு. கழுத்தில் போட்டிருக்கும் போது அழகாக இருக்கும். அப்படி தங்க செயின் மாதிரியே தான் இருக்கும். தங்கம் மாதிரியே அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஃபார்மிங்னாவே உங்களுக்கு அப்படி தானே இருக்கும். ரெண்டாவது கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு அழகான டிசைன். டபுள் செயினை பெப்பர் செயின்னு சொல்லுவாங்க இதை. 550 freeshipping வரும். ஏன்னா கல் வந்து ஏடி கல், நடுவில் இருக்கிற ஓவல் ஷேப் கல் எல்லாமே உங்களுக்கு கெம்பு ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சிங்கிள் லைன் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. 20 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். கீழே கிறிஸ்டல் வந்து மூணு மூணாக வச்சு கோர்த்துருக்காங்க. அழகான டிசைனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் வித் பெப்பர் செயின், அந்த பால் செயின் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. நடுவில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கும். ரூபி கிரீன், கீழே வந்து கிறிஸ்டல் ஆட் பண்ணியிருக்காங்க. 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். மோஸ்ட்லி பெங்களூர் கஸ்டமர் இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுகளை விரும்பி வாங்குறாங்க. அவங்களுக்காகவே இந்த மாதிரி டிசைன்ஸ் நாங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஏடி கலெக்ஷன் எல்லாமே நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குது. தமிழ்நாட்டிலையுமே நிறையா பேர் இந்த மாதிரி விரும்பி போட்டுக்கிறாங்க. பட் கலெக்ஷன் நிறைய இந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன் யூடியூப் மூலிமா. நீங்கள் வேணால் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குறதுமே லக்ஷ்மி செட்டு தான். இதுவுமே வந்து 490 freeshipping வரும். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டுக்கு ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கீழே ஃபுல்லாக கோல்டன் பாலோட அழகான செயின். நெக்ஸ்ட்டு வந்து ரியல் கோல்டு மாதிரியே வர ஃபார்மிங் செயின் தான் இதுவுமே. சிங்கிள் பால் செயின், கீழே ரெண்டு ஹேங்கிங் தொங்குற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு 5 பால் வர்ற மாதிரி இருக்குது. செயினுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெண்டிங் செயின்னு சொல்கிறோம். பட் இது பேர் வந்து ஸ்கொயர் பாக்ஸ் செயின். 450 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம் ஆன்லைன் பே பண்ணி. கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது லேயர் செயினாகவும் வருது. 2 லேயர் அண்ட் 3 லேயர்னு லேயர் செயினாகவுமே இருக்குதுங்க. இதில் நடுவில் அந்த ஆட் பண்ணியிருக்க பாலில் டிஃப்ரெண்ட் லுக் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லுக் வரும். இது 420 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே 5 பால்ஸ் வரும். பால்ஸோட சைஸ் வந்து சின்னதாக இருக்கும். சிலிண்டர் டைப்பில் வர்ற மாதிரி இருக்கும் சைடில் வர்றது எல்லாமே. நெக்ஸ்ட்டு 2 லேயர் செயின். இது நீங்கள் கோல்டில் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் வாங்கி போட்டிருப்பீங்க. நல்லா அழகாக இருக்கும் நமக்கு. ஒரு செயின் கழுத்துக்கு கொஞ்சம் கீழே வர்ற மாதிரி வரும். இது ஒன்று வந்து அதுக்கு கீழே வர மாதிரி 2 பால் செயின் 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. கோல்டு ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருக்காங்க.
நான் கூட இந்த மாதிரி தங்க மயிலில் கேட்டிருந்தேன். இது வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 3, 3.5 பவுன் வர்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு 3 ஸ்டெப்பு பாலு. இது நம்ம ஒரு மிடில் ஹாரம் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் பேக் செயின் கூட நம்ம ஆட் பண்ணி இன்னும் இறக்கமாக கூட போட்டுக்கலாம். இது 520 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 3 லேயர் செயின், அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பல்க் ஸ்டாக்காக எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த செயின்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது கிறிஸ்டல்லே வந்துட்டு நிறைய கோல்டன் பால் ஆட் பண்ணிவிட்டு பியூர் ஏடி கல் வச்ச மாதிரி பால் பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே குட்டியாக ஜிம்கி கொடுத்துட்டு அதுலேயுமே கிறிஸ்டல் கொடுத்துருக்காங்கங்க. 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 20 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும் இந்த செயின்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுலேயே வந்து 2 லைன். இதுவுமே பெங்களூர் ஆந்திரா கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி போடுவாங்க. இது வந்து ரேர் கலெக்ஷன், கிடைக்கவும் மாட்டேங்குது. நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெண்டன்ட்டாக வர்ற மாதிரி இருக்கும், ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். 2 லேயர் மேலே வந்து சிங்கிள் லைனாக ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. இதுலேயுமே வந்து கிறிஸ்டல் ஆட் பண்ணியிருக்காங்க, கோல்டன் பால்ஸுமே ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது டிஃப்ரெண்ட் லுக்கில் வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே 390 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு அழகான டிசைனு. இது எல்லாமே நியூவாக கொண்டு வந்திருக்கோம் ஃபார்மிங்கில். அதே சமயம் பீட்ஸ் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. வித் கோல்டன் பால் செயின் பாருங்க. இதில் வந்து செயின் ஆட் பண்ணியிருக்காங்க. 2 லைனில் செயின் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயுமே பால்ஸ் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே 420 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இருக்கிற இன்னொரு செட்டு, ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இதுக்கும் அந்த செயின்ஸில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கொடுத்துருப்பாங்க. பாலுமே பார்த்தீங்கன்னா பியூர் ஏடிக்கல்லில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், ஐம்பொன் கலெக்ஷன், ஏடி கலெக்ஷன், மேட் ஃபினிஷ்னு எல்லாமே சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்டல் டிசைனில் வர மாதிரியானது தான். இதுவுமே வந்து கீழே அந்த டபுள் லைன் செயின் கொடுத்துட்டு கிறிஸ்டல் வித் பாலை வந்து நடுவில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கலர்ஃபுல்லாக நடுவில் வரும்போது பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். சாரீ, சல்வார்னு எல்லாத்துக்குமே நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.